திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
திரு தேவாரம் உய்வை தரச் செய்த நால்வர் உயிர்த்துணையே.
நீல நினைந்தடியேன் உம்மை நித்தலும் கைதொழுதேன். என் அப்பனே சிவபெருமானே, அவரையே நினைஞ்சு வழிபட்டு வர்ற நம்மளுக்கு இன்றைக்கி நாங்கள் போடுற பதிவு ஒரு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வந்தோம், ஒரு நாள் பதிவு. இந்த தலங்கள்லாம் உள்ள கேமரா வந்து எடுத்துன்னு போக விட மாட்டாங்க. கூடுமான மட்டும் நான் சுற்றுப்புறங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முதல்ல நாங்கள் சிறுவாபுரி போனோம் சனிக்கிழமை காலையில். போயிட்டு அங்கே வந்து சனிக்கிழமை தானே நினச்சி போனால் சரியான கூட்டம். கரெக்டாக எங்களை செவ்வாய் வரையில் முருகப்பெருமான் காட்சி கொடுத்தாரு. அருமையான திருவருள் பூட்டி இருந்தது. லைனில் நின்று அவ்வளோ நேரம், ஒரு மணி நேரம் லைனில் நின்று போனோம். அதுக்கப்புறம் பெரியபாளையம் பவானி அம்மனை சேவித்தோம். அம்மன் தலம் திறந்தா இருந்து, ஆனால் வந்து உள்ள மூலவர் அம்மன் மட்டும் மூடி வச்சுட்டாங்க. உற்சவ அம்பாளை தான் நாங்கள் பார்த்தோம், சேவிச்சுட்டு வந்தோம். அம்பாளை அந்த தலத்தையும் ஓரளவு கவர் பண்ணிட்டு வந்தேன். இப்போ எல்லாம் கேமரா எல்லா இடத்துலையும் கேமரா உள்ளே விட மாட்டுறாங்க. அதுக்கு அடுத்து சுருட்டப்பள்ளி தலத்துக்கு போனோம். சுருட்டப்பள்ளி தலம் அருமையான தலம்.
ஆந்திர
அப்பா நஞ்சுண்ட மயக்கத்தில் படுத்துன்னு இருக்கார் அம்மா காமாட்சி, அந்த மரகதவல்லி அம்மையோட மடியில். எல்லாம் மகாலட்சுமி தாயார் வந்து வெண்சாமரம் வீசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, தெரியல. ஆனால் பார்த்தா ஒரு ஆண் தான் முனிவர் மாதிரி அவர் தான் வீசுகிறாரு. இன்னொரு ரெண்டு முனிவர்கள் எல்லாம் நின்றுன்னு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அவருடைய நஞ்சு விஷத்தை போக்குறதுக்கு.
மூணு மணி
அருமையான தலம், அவ்வளோ ஒரு அழகு. அவர் படுத்துக்கிட்டு இருக்கிற அந்த அழகை பார்த்து எனக்கு சொல்லவே முடியல. அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி. என் கண்ணு போதலைங்க, அப்படி ஒரு அழகு. அம்மா உக்காந்துக்கிட்டு இருக்கிற அழகு, அடடா என்ன சொல்கிறது. அம்மா அவ்வளோ ஒரு அழகாக உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் நேரம் கிடைச்சா போய் அந்த தலமெல்லாம் சுற்றி பாருங்கள்.
மடியில்
நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பாருங்கள். சிறுவாபுரி முருகன் தலமும் பார்க்க வேண்டியது. அருமையான வீடு வசதி வாகன சம்பத்தை எல்லாம் கொடுக்கக்கூடியவர் அருணகிரிநாதர் பாடல் பெற்ற தலம். பெரியபாளையம் பவானி அம்மன் சொல்லவே வேணாம். அந்த அம்மா இன்னும் நாலு நாள் கழித்து போனால் பார்க்க முடியாது. அவங்களுக்கு கும்பாபிஷேகம். யாரெல்லாம் மிஸ் பண்ணாமல் போய் பார்க்குறீங்களோ போய் பாருங்கள். நம்மளுக்கு அதிகாரப்பூர்வமாக தெரியாது, அவங்க வேலைக்காரங்க சொன்னதை வச்சு தான் நான் சொல்கிறேன். எல்லாம் வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருந்தும் அழகாக சுற்றி பார்த்துட்டு அருமையாக பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் சுருட்டப்பள்ளியை பார்த்தோம். சுருட்டப்பள்ளியில் அருமையாக ஆந்திரா கோயில் இல்லையா, சூப்பருங்க, அவ்வளோ ஒரு அருமையான தலம்.
ஆந்திரா ஆந்திரா ஆந்திராவில் சேர்ந்தது.
அதுக்கப்புறம் திருவள்ளூர் வீரராக பெருமாளை சேவிக்க வந்தோம். வீரராக பெருமாளும் பள்ளிகொண்ட பெருமாள் தான்.
கனகவல்லி தாய்
அருமையான தாயாரோட சேவிச்சுட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
வைத்திய வைத்திய வீரராக
ஆனி ரெண்டாம் நாள் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது, தெப்ப உற்சவம்.
தெப்போற்சவம்
தெப்ப உற்சவத்தை என்னால் முடிஞ்ச வரை, ஏன்னா நாங்கள் எல்லாம் முடிஞ்சு வந்துட்டோம். நாங்கள் வெளியில் போனோம், பஸ்ஸுக்கு மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்துட்ட பிறகு பார்த்தா தெப்ப உற்சவத்தில் வந்து நாங்கள் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிங்கிற நேரத்தில் வந்துட்டார். வந்து தெப்ப உற்சவத்தை கவர் பண்ணி உங்களுக்காக போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்து திருவாலங்காடு திருவாலங்கா திருவாலங்காடு தலத்தை நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஆகையினால் ஒரு அந்த அம்மா காளி பக்கத்தில் இருக்காங்க.
வட வடராணேஸ்வரர்
பக்கத்துலேயே இன்னொரு கோயில் அந்த ப பின்புறத்தில் இருக்குது. அங்கே போனோம்னா காளி அந்த அம்மா வந்து நடனம் புரிஞ்சதை பார்த்ததா மூஞ்சேஸ்வரர்ன்ற ஒரு முனிவர் அங்கே பக்கத்துலேயே இருக்கார்.
சித்தர்.
அவர் அந்த நடனத்தை பார்த்தாராம். அதாவது நம்ம காரைக்கால் அம்மையார் நடனம் பார்க்கும்போது அவரும் அந்த நடனத்தை பார்த்ததா சாட்சி. அவங்க அங்கே அந்த தலம் இருக்குது. அந்த காளி தலம் நான் ஏற்கனவே போகும்போது திருவாலங்காடு போகும்போது அந்த தலமெல்லாம் பார்க்கல. இதையெல்லாம் இப்போ போகிறவங்களுடைய கவனத்துக்கு அதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்ல அருமையான தில்லைக்காளி வந்து அந்த உக்கிரமாக இருப்பாங்க. இந்த அம்மா வந்து நல்ல அழகே வடிவாக நல்ல ஒரு அமைதியான சந்தோஷமாக, ஏன்னா சந்தோஷமாக நடனம் ஆடினாங்க இல்லையா, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. எங்கேயும் கேமரா அலோவ் பண்ணாததுனால நாங்கள் எதுவும் ஃபோட்டோலாம் எடுக்கலை. ஆகையினால் இதை உங்களாண்ட சொல்லி உங்களுடைய நீங்கள்லாம் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது வரைக்கும் கடைசியாக நாங்கள் புட்லூர் போனோம். புட்லூர் அம்மாவுடைய மகிமை எங்களால் நடக்க முடியல. மூணு கிலோமீட்ரு நடக்கணும்னு சொல்லிட்டாங்க. பஸ்ஸு முன்னாடியே நிறுத்திட்டாங்க.
எங்களால் நடக்க முடியாதுன்னு சொன்னோடனே எனக்கு கொஞ்சம் மன கஷ்டமாயிடுச்சு. எனக்கு உடம்பு சோர்வும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்னால் முடியாது, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் வேனுக்கும் பஸ்ஸுக்கும் திரும்பி வந்துட்டோம் நாங்கள்லாம் ஜனங்க. எங்கள் அம்மா பாருங்க எங்களை விடலை. அந்த வேனையே ரெண்டு ஷிஃப்டாக எங்களை அடிக்க வச்சு ஜஸ்ட் மிஸ்ஸு. நாங்கள் போகிறதுக்குள்ளே கோயில் மூடுற மூட போகிறாங்க. எங்களுக்கு முன்னாடி ஆட்டோவில் போனவங்கெல்லாம் நிறுத்த வச்சு, அம்மா உங்களுக்காக தாம்மா நாங்கள் வெயிட் பண்ணுறோம் வாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அருமையான புட்டலூர் அம்மன் மகிமை அங்காளம்மாவுடைய பா எங்களுக்கு பெரும் பாக்கியம் கிடச்சிது. சேவிப்பனான்னு நினச்சேன், அருமையாக சேவிச்சுட்டு வந்தோம். இன்னும் அடுத்த வாரமெல்லாம் போனால் கால் வைக்க கூட இடம் இருக்காது. எங்களுக்கு இது ஒரு அருமையான ட்ரிப்பு, அருமையான தரிசனம். இதையெல்லாம் பார்த்து மகிழுங்க. உங்களுக்காக என்னால் முடிஞ்சதை நான் கவர் பண்ணின்னு வந்திருக்கேன். இதை பார்த்து உங்களுக்கும் இந்த பாக்கியமெல்லாம் வாய்க்கட்டும்னு நம்ம இந்த சேவையை போட்டிருக்கோம். இதை பார்த்து மனம் குளிருங்க. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மேளையர் ஏசல் இல்லையே, இறைவராயினீர் மறைகொள் மேளையர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. திருச்சிற்றம்பலம். பாருங்க, சிறுவாபுரி முருகரை சேவிக்கணும்னு நீண்ட நாள் ஆசை நிறைவேறிடுச்சு. இருக்குது பெரியபாளையம். பாருங்க, சாமி சேவிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். முருகர் மயிலை பாருங்க, கொடி மரத்தை பாருங்க, கோபுரத்தை பாருங்க, கோபுரம் பாருங்க, கொடிமரம் பாருங்க, மயிலை பாருங்க. அரோகரா. ஹாய் வியூவர்ஸ், இது பள்ளிக்கொண்டேஸ்வரர் சந்நிதி. இது அம்பாள் கொடிமரம், பள்ளிகொண்டேஸ்வரர் சன்னதி. அழகாக படுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க, படுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு முனிவர், ரெண்டு முனிவர் நின்றுட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க விசிறுறாங்க வெஞ்சாமரம் வச்சு. அழகான தலம் பாருங்க, சூப்பரான அமைப்பு, அருமையான கோயில் பாருங்க. கோயில் கோபுரத்தெல்லாம் பாருங்க.
அருமையான நடராஜர் பாருங்க. நடராஜர் சாமிலும் அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. அவ்வளோ அழகுனா அழகு, அப்படி இருக்கிறாங்க. அம்பாளும் அப்பாவும் படுத்துக்கிட்டு இருக்கிற அழகு அவ்வளோ ஒரு அழகு, என்னால் பார்க்கவே முடியல. அப்படி ஒரு அழகு, கண் கொள்ளா காட்சி.
போலீஸ்காரர் ஒருத்தர் இருக்கிறாரு பாருங்க.
வீரராகவ பெருமாள் தெப்போற்சவம், திருவள்ளூர்.
ஆ, இருக்கிறாரு.
ஆ.
இல்லை, இவங்களும் தள்ளிக்கின்னு இருக்கிறாங்க, போகிறாங்க போட்டில் தள்ளிக்கினே போகிறாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்களா?